அரசு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு முன்னாள் மாணவனால் வழங்கப்பட்ட விளையாட்டு சீருடைகள். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆவுடையார் கோவில் தாலுகா பிள்ளைவலசை கிராமத்தில் அரசினர் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி இயங்குகின்றது. இப்பள்ளிக்கு அதே பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவன் கருப்பையா பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விளையாட்டு சீருடைகள் வழங்கினார். இவ்விழாவை பள்ளி தலைமை ஆசிரியர் ஆர்லாந்து தலைமை உரையாக பேசினார். வரவேற்பு உரையாக வட்டார கல்வி அலுவலர் புவனேஸ்வரி மலர்விழி அப்பள்ளியை பற்றி விளக்கி பேசினார். கிராமத்தினர் இப்பள்ளிக்கு தேவையான அனைத்து பொருள் உதவிகளையும் செய்கின்றனர் என்று கூறினார். இதேபோல் அனைத்து அரசு பள்ளிகளுக்கும் அப்பள்ளி இயங்கும் கிராமத்தினர் உதவினால் நன்மையாக இருக்கும் என்றும் கூறினார். இந்த பள்ளிக்கு விளையாட்டு சீருடையாக வழங்கிய முன்னாள் மாணவன் கருப்பையா அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்றும் கூறினார். முன்னாள் மாணவன் கருப்பையாவை போல் அனைத்து பள்ளிகளிலும் படித்த முன்னாள் மாணவர்கள் இருந்தால் நாட்டிற்கும் நன்மையாக இருக்கும் என்றும் கூறினார். நன்றி உரையாக பள்ளி ஆசிரியர் யுவாதி நன்றி கூறினார். இவ்விழாவில் அந்த பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளின் பெற்றோர்களும் கலந்து கொண்டனர். கிராமத்தினரும் கலந்து கொண்டனர்.